திராவிட சித்தாந்தத்தை தாண்டி VIJAY அவர்களுடைய சித்தாந்தம் என்னவா இருக்குன்றதை வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குமா இல்லையா? அவர் பார்த்தீங்கன்னா காமராஜருடைய பர்த்டே கொண்டாடுறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய விஷயங்களை பேசுகிறாரு. அப்போது நான் பார்க்கறது வந்து ஒரு தேசியவாத பார்வையோடு அவர் பேசுறதுனால அவரோட நோக்கம் வந்து நேஷனல் பார்ட்டியாக கூட இருக்கலாமே. VIJAY அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்ட்டி வந்து எப்படி கட்டமைக்கிறாரு அப்படிங்கிறத வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஸ்பெக்ட்லேயே நம்ம பார்க்கலாம். திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து எதிர்ப்பு மனநிலையில தான் அவர் கொண்டு வராரு. யார் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நின்னா ஜெயிச்சிருவீங்க, நீங்கள் ஒரு பெரிய நடிகர், நீங்கள் கை காட்டினா ஓட்டு போட்டுருவாங்க, மக்கள் அப்படி கிடையாது. எப்படி வந்து VIJAY வந்து தன்னுடைய பார்ட்டியை வந்து மேனேஜ் பண்ண போறாரு, எந்த மாதிரியான அட்வைசஸை வச்சுக்க போறாரு, எஸ் சொல்ற அட்வைசஸ் வச்சுக்க போறாரா, கிரிட்டிக்ஸை வந்து வச்சுக்க போறாரான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த கிரிட்டிக்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு விஷயம் சரியில்லைன்னு சொன்னால் அது கோவப்படலாம், பட் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு மூவ் ஆகுறது வந்து கலைஞரோட ஸ்டைலு, பெரிய பெரிய லீடர்ஸோட ஸ்டைலு. அதே மாதிரி வந்து VIJAY வந்து தன்னுடைய பார்ட்டி ஸ்ட்ரக்சரை மேம்படுத்தி அதை எப்படி கொண்டு போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க தான் போகிறோம். டெஃபினெட்லி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வேக்யூம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து லீடர்ஷிப் கிரைசிஸ் இப்போ போயிட்டுருக்கு. இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து உதயநிதி அவர்களை வந்து முன்னிறுத்தும் பொழுது, நேர் எதிர்க்க வந்து VIJAY அவர்கள் வரும்பொழுது அவர் யாரோட கூட்டணி வச்சுப்பாருன்றது ரொம்ப குரூஷியல். டிஎம்கேவை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னாக்க வகுப்பு வாரி விகிதாச்சாரத்தை முன்னிறுத்தணும் VIJAY அவர்கள். ஆனால் வகுப்பு வாரி விகிதாச்சாரத்தை எப்படி வந்து VIJAY அவர்கள் வந்து கொண்டு வர போறாருங்கிறது தான் அவரோட கட்சியோட வெற்றியாக அமையும். இந்த கான்செப்ட் அவருக்கு தெரியுமா? இதை எப்படி கட்டமைக்கணும்? அப்படி அமைச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணும் பொழுது அவருக்கு அதை எப்படி பயன பயன்படும் அப்படிங்கிறது VIJAY அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டடி பண்ணணும்.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் ஒரு ஆக்டர் வந்து ஒரு ரிஃபார்ம் கொண்டு வரணும். இப்போ அவர் வரும்போது ஒரு ஆல்டர்னேட் ஐடியாலஜி வந்து அவர் முன்வைக்க முன் முன் வச்சு தான் ஆகணும். இப்போ திராவிட சித்தாந்தத்தை தாண்டி VIJAY அவர்களுடைய சித்தாந்தம் என்னவா இருக்குன்றதை வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குமா இல்லையா? அவர் பார்த்தீங்கன்னா காமராஜருடைய பர்த்டே கொண்டாடுறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய விஷயங்களை பேசுகிறாரு. அப்போது நான் பார்க்கறது வந்து ஒரு தேசியவாத பார்வையோடு அவர் பேசுறதுனால அவரோட நோக்கம் வந்து நேஷனல் பார்ட்டியாக கூட இருக்கலாமே. இப்போ நேஷனல் பார்ட்டினா இந்தியா ஃபுல்லாக கண்டெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் is national party, but nation ஃபுல்லாக அவங்க கண்டெஸ்ட் பண்ணுறது கிடையாது. மேபி கர்நாடகாவில் ஒரு ரெண்டு சீட்டு அங்கே எங்கே வேணால் கண்டெஸ்ட் பண்ணலாம். பட் அவருடைய நோக்கம் நேஷனல் பார்ட்டி ஆஸ்பிரேஷன் இருக்கா, இல்லாட்டி வந்து ரீஜனல் பார்ட்டி ஆஸ்பிரேஷனா, டாமினன்ட்லி ரீஜனல் பார்ட்டியாக இருந்துக்கிட்டு நேஷ்னல் ஆஸ்பிரேஷன்ஸை வந்து இங்கே கொண்டு வரணும்னு பார்க்குறாரா? அவருடைய அலையன்ஸ் ஃபார்மேட்ஸ் எப்படி இருக்கும்? அவரோட கட்சியுடைய தொண்டர்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குது? யாரெல்லாம் வந்து அந்த கட்சியில் எய்ம் பண்ணுறாங்க? அவங்க செக்ரட்டரிஸ் டிஸ்ட்ரிக்ட் பொறுப்பில் யார் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க? அவருடைய அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கான்ஸ்டுவன்சிக்கும் யார் யார் வந்து தலைவர் ஆகணும்னு எதிர்பார்க்குறாங்கன்றது வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். So we have to wait and watch எப்படி வந்து இவருடைய கட்சியை வந்து கட்டமைக்க போறார் அப்படின்னு.
புரியுது. Choosing a party's flag and சிம்பிள்னு வரும்போது அவர் என்ன ஃபிளாகை யூஸ் பண்ணுவார், என்ன சிம்பிள் யூஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது இருக்குல்ல. அது நம்மளுடைய சாய்ஸா நம்ம வந்து இந்த சிம்பிள்ஸ் நாங்க வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கலாமா, இல்ல வந்து ஈஸியை பார்த்து கொடுக்கறது தானா நமக்கு?
இல்லை, அவருடைய சாய்ஸ் வந்து அவர் கொடுக்கணும். E C I will not recommend.
Okay.
E C I is not doing the job of the party work of Mister Vijay.
ம்.
Vijay அவர்களுக்கு இசிஐ வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி செகண்ட் பிளான் அவர் வச்சிருக்கணும். அப்ளிகேஷன்ஸ் போடுறதோ இல்லை மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறதோ விஜய் அவர்கள் வந்து அதை செய்வார். அவருக்கு அந்த ஆல்ரெடி அந்த பிளான் வச்சிருப்பார். நாலஞ்சு சி சிம்பிள்ஸை வச்சுக்கிட்டு தான் ஒன்று ஒன்றும் மூவ் பண்ணுவாங்க. ப்ரையாரிட்டி பண்ணி அது பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. செகண்ட் திங், விஜய் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்ட்டி வந்து எப்படி கட்டமைக்கிறாரு அப்படிங்கிறத வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஸ்பெக்ட்லேயே நம்ம பார்க்கலாம். அண்டு அவருடைய ஸ்பீச் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் வந்து மாணவர்களுக்காக ஒரு அருமையான ப்ரோக்ராம் பண்ணியிருந்தார். அந்த ப்ரோக்ராம்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் ஆகப்பட்டது திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து எதிர்ப்பு மனநிலையில தான் அவர் கொண்டு வராரு.
ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
அந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ம்.
செகண்ட் வந்து அவருடைய சித்தாந்தம் எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து அவருக்கே தெளிவாக இருக்கணும். காரணம் என்ன, அவங்க யார் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நின்னா ஜெயிச்சிருவீங்க, நீங்கள் ஒரு பெரிய நடிகர், நீங்கள் கை காட்டினா ஓட்டு போட்டுருவாங்க. மக்கள் அப்படி கிடையாது. Gone are the days where people were voting like that. என்ன மாதிரியான சித்தாந்தத்தை பார்ட்டிக்குள்ள முன்வைக்கிறாரு, என்ன மாதிரி சித்தாந்தத்தை பார்ட்டிக்குள்ள முன்வைக்கிறாரு அப்படிங்கிறது விஜய் வந்து தெளிவுபடுத்தணும். அப்பதான் பார்ட்டியில் இருக்கிறவங்க வந்து கான்ஃபிடென்ட் ஆவாங்க. கட்சின்னு தொடங்கினதுக்கு அப்புறம் ஃபேன் வந்து அவருடைய ஃபேன் பேஸ்ல இருக்கவங்க சில பேர் பொசிஷனுக்கு எய்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? அப்போ பார்வை மாறும். இப்போதைக்கு ஒரு நடிகர் அவர் அவருடைய நடிப்பை ரசிக்கிறவங்க வந்து ஃபேனாக இருந்துட்டு இருக்காங்க, அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னைக்கு கட்சின்னு தொடங்குறாரோ அப்போ யாரையோ ஒருத்தர் லீடர் ஆக்கி தானே ஆகணும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பியூட் மேனேஜ் பண்ணுறது, கட்சி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு ஆர்ட். கலைஞரையா பார்த்தீங்கன்னா அந்த கட்சி மேனேஜ்மெண்ட்ல is an expert. M G R அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டேச்சருக்கு அவர் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் ஸ்ரீ அம்மா அவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டேச்சருக்கு அவங்களுடைய அந்த எபிலிட்டிக்கும் அவங்களுடைய அந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்க்கும் அவரால் அவங்களால மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. அந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்க்கு VIJAY அவர்கள் எப்படி ஃபிட்மெண்ட் கொண்டு வர போறாருன்னா அது அவருடைய ஃபார்முலா. அவரால் முடியும், ஜஸ்ட் அட் டைம் எடுக்கணும் அதுக்காக. இப்போ ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் நம்மளால பார்க்க முடியுது. அவர் செய்யணும்னு நினைக்கிறாரு, மாணவர்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு, அவர் நோக்கமாகப்பட்டது சர்வீஸாக இருந்துகிட்டு இருக்கு. பட் அந்த ப்ரோக்ராமை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணாங்களா? நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எடுத்து பாருங்க, கலைஞர் அவர்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எடுத்து பாருங்க, புருஷ அம்மா அவர்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எடுத்து பாருங்க, எம்ஜிஆர் அவர்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எடுத்து பாருங்க. ஒரு சேர் போடுறதுல இருந்து எவ்வளோ அடி, எவ்வளோ இன்ச்சு, எவ்வளோ போஸ்டர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செப்பரேட் டீமே வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராம்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெஸ்அப் ஆகி அந்த வீடியோ வந்து ட்ரால் ஆகிட்டு இருந்தது நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியை வந்து VIJAY அவர்கள் வந்து இன்க்ரீஸ், ஃபேனை வந்து பார்ட்டி ஸ்ட்ரக்சராக மாற்றும் பொழுது அன்னிலிருந்து அவர் ஆர்கனைஸ் பண்ணுறதுல கவனம் செலுத்தி ஆகணும். எப்படி வந்து ஒரு ப்ரோக்ராம் நடக்கணும், அதோட ஐ அதோட அந்த ப்ரோக்ராமுடைய சீக்வன்ஸ் என்ன, டைம்னா டைம், ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கணும், ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கணும், ப்ரோக்ராம் வந்து எட்டரை மணிக்கு முடியணும், எட்டரை மணிக்கு முடியணும். கலைஞரையா வந்து அந்த ஃபாலோ பண்ணுவார். அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் நரேந்திர மோடி அவர்கள் பண்ணுறாரு. கரெக்டாக நரேந்திர மோடி அவர்கள் பேச வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கரெக்டாக வீடியோ ஆன் ஆகிடும். அப்போ அந்த அளவுக்கு வந்து டீட்டெயிலிங் வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க காலம் இது. அப்போது எப்படி வந்து VIJAY வந்து தன்னுடைய பார்ட்டியை வந்து மேனேஜ் பண்ண போறாரு, எந்த மாதிரியான அட்வைசஸை வச்சுக்க போறாரு, எஸ் சொல்ற அட்வைசஸ் வச்சுக்க போறாரா, கிரிட்டிக்ஸை வந்து வச்சுக்க போறாரான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கிரிட்டிக்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு விஷயம் சரியில்லைன்னு சொன்னால் அது கோவப்படலாம், பட் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு மூவ் ஆகுறது வந்து கலைஞரோட ஸ்டைலு, பெரிய பெரிய லீடர்ஸோட ஸ்டைலு. அதே மாதிரி வந்து VIJAY வந்து தன்னுடைய பார்ட்டி ஸ்ட்ரக்சரை மேம்படுத்தி அதை எப்படி கொண்டு போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க தான் போகிறோம். Definitely will be successful because he knows these are all required அப்படிங்கிறது வந்து டெஃபினட்டாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு திரைப்பட நடிகராக இருந்திருக்காரு, சோஷியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. I think with this experience அவரும் வந்து இதை வந்து ஃபைன் டியூன் பண்ணிட்டு போவாருன்னு நினைக்கிறேன். பட் ப்ராப்பர் அட்வைசஸ் வச்சுக்கிட்டு critics critics is very very important. யார் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட ஃபீட்பேக் வாங்கினாதான் இம்ப்ரூவ் பண்ண முடியும் பார்ட்டியை. அதனால் இந்த விமர்சனங்களுக்கு உட்படுத்தும் பொழுது அந்த விமர்சனம் பண்ணுறவங்களே உட்காந்து VIJAY பேசி ஆகணும், அவங்க கூட டயலாக்ஸ் வச்சுக்கணும், எப்படி இம்ப்ரூவ் பண்ணணுன்றதை வந்து ஃபர்தராக வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்கணும், பார்ட்டி ஸ்ட்ரக்சரில் வந்து டிஸ்பியூட் இல்லாமல் பார்த்துக்கணும். நிறைய ஒர்க் வந்து VIJAY அவர்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அவருடைய அந்த ஹீரோ வர்ஷிப் ஆகப்பட்டது பார்ட்டி லீடர்ஷிப்பாக மாறும் பொழுது ஏகப்பட்ட சேலஞ்ச் VIJAY அவர்களுக்கே இருக்குது. அது கட்சி தொடங்கின அப்புறம் தான் விஜய்க்கே தெரியும். அதனால் அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம்.
பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்ச உடனே குறிப்பிட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல நிக்கணும். அப்படி நிக்கல, மோர் தென் சிக்ஸ் இயர்ஸா எந்த எலெக்ஷன்லயுமே கண்டெஸ்ட் பண்ணல அப்படின்னா அந்த பொருட் அந்த பார்ட்டி என்னவாகும்? கலைக்கப்படுமா? இல்ல அந்த ரெஜிஸ்டர்டு பார்ட்டி அப்படின்ற ஒரு விஷயம் போயிடுமா? கேன்சல் ஆகும்?
இல்லை, அது ரெனியூ பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து VIJAY அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணுங்கிறது ஒரு கன்வின்ஸ்ட் ஐடியாவாக தான் இருக்குது அவருக்கு. செகண்ட் வந்து VIJAY அவர்கள் பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண வைக்கணும், அவரும் கண்டெஸ்ட் பண்ணணும், கண்டெஸ்ட் பண்ண வைக்கணுங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால வந்து இந்த கொஸ்டின் அவருக்கு அப்ளிகபிள் கிடையாது. பட் ஜென்ரலாக பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து அந்த எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணனா அதுக்கான சேலஞ்ச் என்னன்னா அந்த ரெனியூ பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம். திருப்பி ப்ராசஸ் வந்து அதுக்கு செப்பரேட் ப்ராசஸ் வந்து ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டில் இருக்குது. அதனால் VIJAY அவர்கள் வந்து கண்டிப்பாக கண்டெஸ்ட் பண்ணுவார். இப்போ லோக்சபா எலெக்ஷன்லேயே வந்து மேபி ரெண்டு மூணு கான்ஸ்டுவன்சியில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எப்படி வந்து இதை கொண்டு போக போகிறாரு. பட் டெஃபினெட்லி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வேக்கும் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து லீடர்ஷிப் கிரைசிஸ் இப்போ போயிட்டுருக்கு. இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து உதயநிதி அவர்களை வந்து முன்னிறுத்தும் பொழுது, நேர் எதிர்க்க வந்து VIJAY அவர்கள் வரும்பொழுது அவர் யாரோட கூட்டணி வச்சுப்பாருன்றது ரொம்ப குரூஷியல். இப்போ திருமா போன்று இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் லீடர்ஸ் தமிழ்நாட்டில் எந்த பக்கம் போவாங்கன்ற கேள்வியும் வரும் இப்போ வரக்கூடிய லோக்சபா எலெக்ஷன்லேயே.
புரியுது, புரியுது.
அதுக்கான ஸ்பீச்சை வந்து பார்த்தீங்கன்னா திருமா அவர்களே இப்போ வரக்கூடிய நேற்று இப்போ ரீசெண்டாக நடந்த அவருடைய மாநாட்டிலே குறிப்பிட்டிருந்தார். அதனால வந்து VIJAY அவர்களுக்கு வந்து எப்படி வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இப்போ பண்ண போறாரு, டெஃபினட்டாக திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பரசியல் பண்ணால் VIJAY அவர்களுக்கு வந்து இப்போ பெரிய ஒரு ஓட் பேங்க் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே டைம்ல பிஜேபியோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணா அவருக்கு எப்படி அந்த இமேஜ் இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வியும் இருக்கு. அப்போ எப்படி வந்து அவரோட
இல்ல, அவருடைய ஸ்பீச் பார்க்கும்போது அதுல அவர் தெளிவா இருக்காரோ அப்படின்ட்டு தான் தோணுதுன்னு.
இல்ல நீங்க மீடியால வந்து அவர் பிஜேபி கூட்டணி இருக்கிறதா நிறைய பேர் விமர்சனம் பண்றது வேற.
ம்.
VIJAY அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட பர்சனாலிட்டியாகவும் ஒரு பார்ட்டி லீடராகவும் பாருங்களேன், பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுனால VIJAY அவர்களுக்கு என்ன ஆதாயம் இருக்கு? அண்ணாமலை பிஜேபி லீட் பண்ணிட்டு இருக்காரு. பிஜேபிக்கு வந்து இப்போ ஓட் ஷேர் எவ்வளவு இருக்குன்றது வந்து கரெக்டாக கணிக்க முடியல. பட் அதிமுகவோட ஓட் ஷேரை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் VIJAYக்கு இருக்கு. அப்ப VIJAY அவர்கள் அதிமுகவோட போவாரா, இல்ல காங்கிரஸ் திருமா போன்ற மாபெரும் லீடர்ஸை வந்து பிரிச்சு அவங்களோட கூட்டணி அமை அமைச்சு திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பரசியலை பண்ணுவாரா, இல்ல சீமான் அவரோட சேர்ந்து தமிழ் தேசிய விஷயங்களை வந்து கொண்டு வருவாரா அப்படிங்கிற அந்த new era of Tamil Tamil Nadu politics வந்து எதிர்பார்க்க முடியுது நம்மளால. But all said and done, time has to answer the things. But Dravida Munnetra Kazhaga டிஎம்கேவை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னாக்க வகுப்பு வாரி விகிதாச்சாரத்தை முன்னிறுத்தணும் VIJAY அவர்கள். வகுப்பு வாரி விகிதாச்சாரமாகப்படுது பெரியார் அவர்கள் இருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். நீதி கட்சி எடுத்து பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரி விகிதாச்சாரம் அப்படிங்கிறத முன்னிறுத்தணும். எங்க முன்னிறுத்தணும்? ஆட்சி ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கவர்மெண்ட்ல கொண்டு வரது முக்கியம் இல்லை. வகுப்பு வாரி விகிதாச்சாரத்தை அவரோட கட்சி இப்போ தொடங்குறதா இருக்காரே, அந்த கட்சி பதவியிலே வகுப்பு வாரி விகிதாச்சாரம் கொடுக்கணும். அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ்க்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ்க்கு நேர் எதிர்க்கு வைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமா இருக்கும். அப்போ அந்த வகுப்பு வாரி விகிதாச்சாரம்னா என்ன, அது எப்படி வந்து கட்டமைக்கணும் கட்சிக்குள்ள, அது நீதி கட்சியில எப்படி இருந்துச்சு, எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சியிலேருந்து தாண்டி வேற மாதிரி இப்ப இருக்கு கட்சிக்குள்ள. வகுப்பு வாரி விகிதாச்சாரம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்திருக்கணும், டிஎம்கேக்குள்ள இருந்திருக்கணும். ஆனா இல்ல, பெருஞ்ச அண்ணா இருந்திருந்தா அது இருந்திருக்கும். ஆனா இப்ப அது இல்லைங்கிறது பல பேருக்கு தெரியாது. இப்ப நீங்க போயிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்க இருக்கவங்க கிட்ட வகுப்பு வாரி விகிதாச்சாரம்னா என்னன்னு கேளுங்க, தெரியுமான்னு கேளுங்க, தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா வகுப்பு வாரி விகிதாச்சாரத்தை எப்படி வந்து VIJAY அவர்கள் வந்து கொண்டு வர போறாருங்கிறது தான் அவரோட கட்சியோட வெற்றியா அமையும். இந்த கான்செப்ட் அவருக்கு தெரியுமா, இதை எப்படி கட்டமைக்கணும், அப்படி அமைச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணும் பொழுது அவருக்கு அதை எப்படி பயண பயன்படும் அப்படிங்கிறது VIJAY அவர்கள் வந்து கண்டிப்பா வந்து ஸ்டடி பண்ணணும். அதனால வந்து கட்சி ஆரம்பிக்கிறது it's fancy, but கட்சியை வந்து கட்டமைச்சு லீடர்ஷிப் பொசிஷனை பிடிக்கிறதுக்கு மைண்ட் ஆஃப் கலைஞர் இருக்கணும், கரிஸ்மா ஆஃப் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருக்கணும், மற்ற மற்ற லீடர்ஸ் வந்து பேசக்கூடிய சித்தாந்தத்துக்கு நேர் எதிர்க்க புது சித்தாந்தத்தை முன்வைக்கணும். இது வெப்பாரா VIJAY அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நிச்சயமா வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே.